அழகான மனைவி அமைந்தும் அவளோடு சேர்ந்து வாழ முடியாமல் தவித்தான் ராகவன். கல்யாண பேச்சு ஆரம்பித்த நாளிலிருந்து அவன் மனைவி இலக்கியாவின் முகம் இருண்டது போல் இருப்பதை அவள் இளமை ததும்பும் அழகில் மயங்கியவனுக்கு அப்போது அது பெரிதாய் தெரியவில்லை. முதலிரவு அன்று கூட இலக்கியா அவனிடம் சரியாக பேசக்கூட இல்லை. அவளின் மௌனத்திற்கும் அமைதிக்குமான ரகசியத்தை பற்றி தன் மனைவியிடம் கேட்டான். அதற்கு அவளின் கண்ணீர்தான் முந்திக்கொண்டு பதிலாக வரும். சில நேரம் பிரம்மை பிடித்தவள் போல் உட்கார்ந்து எதையோ யோசித்து கொண்டே இருப்பாள். இன்னும் சில நேரம் டிவியில் வரும் நகைச்சுவை காட்சியை பார்த்து நன்றாக சிரிப்பாள். ஆனால் ராகவனை பார்த்தால் மட்டும் அவள் முகத்தில் கவலையை வரவழைத்து கொள்வாள். இலக்கியாவின் மனது எப்போது மாறுமோ மாறட்டும், அதுவரை அவள் என் மனைவி என்ற சந்தோஷம் ஒன்றே போதும் என சகித்து கொண்டான். ராகவனின் அப்பா அம்மா கூட அவனிடம் உங்களுக்குள்ள என்னப்பா பிரச்சனை என்று கேட்டு பார்த்தனர். அவன் எவ்வளவோ மழுப்பி பதில் சொன்னான். ஆனால் அவர்களுக்கு மகன் எதையோ மறைக்கிறான் என்று தெரிந்ததால் மீண்டும் மீண்டும் அவனிடம் என்ன பிரச்சனை என்று நச்சரித்தனர். அவர்களை சமாளிப்பதற்காக, அம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, அவளுக்கு நல்ல கல்யாண வாழ்க்கை அமைஞ்சா நாற்பத்தெட்டுனா விரதம் இருந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு வர்றதா வேண்டிக்கிட்டாளாம், அதுவும் மௌன விரதமா, அதுதான் யார்கிட்டையும் பேசலை என்று சொன்னதும் அவர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. எப்படியோ அப்பா அம்மாவை சமாதானப்படுத்திவிட்டோம். இலக்கியாவின் மனதில் என்ன உள்ளது என்பது தெரிய வேண்டுமே என்று அவன் மனது பாடுபட்டது. அழகான மனைவியின் அன்பை பெற முடியவில்லை என அவன் இளமையான இரவுகள் ஏங்கியது. இலக்கியாவின் மனதை புரிந்து கொள்ள அவளின் அப்பா அம்மாவை நாடினான். அவர்கள் தன் மகள் கல்யாணமாகி எங்களை விட்டு பிரிந்து வாழ்வதால் அவள் இப்படி இருக்கலாம் என சொன்னார்கள். ஆனால் அந்த பதிலில் உண்மை இல்லை என புரிந்து கொண்ட ராகவன் இலக்கியாவின் தோழிகளிடம் வீட்டில் இருக்கும் நிலைமையை சொல்லி, அவள் யாரையும் காதலித்தாளா, அதை மறைத்து எனக்கு திருமணம் செய்து கொடுத்தார்களா என்று கேட்டு பார்த்தான். அவர்களும் இல்லை என்றே பதில் சொன்னார்கள். அது ராகவனை இன்னும் ஆச்சரியப்பட வைத்தது. அவன் எங்கு சென்று விசாரித்தாலும் அவளின் மௌனத்திற்கு விடை தெரிந்து கொள்ள முடியவில்லை. எவ்வளவோ பிரச்சனையை பார்த்தவனுக்கு அவன் மனைவியின் மௌனத்தின் ரகசியம் மட்டும் புரியாமல் பித்து பிடித்தது போல் ஆனான். அதனால் கடைசியாக அவளுக்கு தன்னை பிடிக்கவில்லை என்று முடிவு செய்து அவளிடம், என்ன உனக்கு பிடிக்கலையா என்று இலக்கியாவிடம் கேட்டான். அதற்கு அவள் அமைதியாக அழுதபடியே கண்ணீர் மட்டுமே வடித்தாள். அவள் அழுததும் அவன் மனம் கரைந்து அமைதியாக சென்று விட்டான். இலக்கியாவிற்கும் ராகவனுக்கும் திருமணமாகி ஐம்பது நாள் ஆகிவிட்டது. ஆனாலும் அவள் மனதில் என்ன உள்ளது என்று அவனுக்கு புரியவில்லை. அன்று காலை விடிந்தது. என்றைக்கும் இல்லாமல் இலக்கியா சிரித்த முகத்தோடு வந்து ராகவனுக்கு காஃபியை கொடுத்தாள். அதை மிகவும் ஆச்சரியமாக பார்த்து வாங்கி குடித்தான். அவன் குளித்துவிட்டு வந்ததும் சாப்பிட வாங்க என்று முதல் முறையாக அவனிடம் பேசி தன் கணவனை சாப்பிட அழைத்தாள். பிறகு மௌனமாக தன் கணவனை பார்த்து சிரித்தபடியே காலை உணவை அவனுக்கு பரிமாறினாள். அவன் சாப்பிட்டு முடித்ததும், இன்னைக்கு நீங்க வேலைக்கு போக வேணாம், கோயிலுக்கு போகணும் என்று சொன்னதும் அவள் வாய் திறந்து தன்னிடம் இவ்வளவு பேசியதே பெரிய விஷயமாக பார்த்தான். பிறகு அவள் சொன்னபடியே அவனை கோவிலுக்கு அழைத்துச் சென்றான். அங்கு சில வேண்டுதல்களை இலக்கியா நிறைவேற்றினாள். கோயிலில் இருந்து இருவரும் சந்தோஷமாக வீட்டிற்கு வந்தனர். இலக்கியா இவ்வளவு சந்தோஷமாக சிரித்து பேசுவது அந்த வீட்டில் இருக்கும் எல்லோருக்கும் ஆச்சரியத்தை கொடுத்தது. அதனால் ராகவனின் மனதை உறுத்தி கொண்டிருந்த கேள்வியை அவளிடம் கேட்கலாம் என முடிவு செய்து, ஏன் தன்னிடம் இத்தனை நாள் பேசவில்லை என்று கேட்டான். அதற்கு அவள் சிரித்தபடியே, அதுதான் அன்னைக்கு உங்க அம்மா கிட்ட சொன்னீங்களே, அதுதான் காரணம் என்று சொல்ல அவன் எதுவும் புரியாமல் முழித்தான். பிறகு நான் என்ன சொன்னேன் என்று அவளிடமே கேட்டான். நீங்க உங்க அம்மா கிட்ட என்னை பத்தி சொன்னீங்கல்ல, நல்ல கல்யாண வாழ்க்கை அமைஞ்சா நாற்பத்தி எட்டுனா விரதம் இருந்து கோயிலுக்கு வர்றதா நீங்க தானே சொன்னீங்க என்று அவள் சொல்லவும், ஆமாம் அது நான் சும்மா சொன்னேன் சமாளிக்கிறதுக்காக, அதுக்கு என்ன என்று அவன் கேட்கவும், நான் அப்படித்தான் வேண்டியிருந்தேன், அதுதான் இந்த நாற்பத்தெட்டுனா மௌன விரதம் இருந்தேன் என்றாள். அவன் அதை கேட்டு அடி பாவி என்று மயங்கியே விட்டான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.